உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில்
திருவாய்மொழியை பத்தி நாம பேசுறோம்னா நம்மாழ்வாருக்கு முன்னாடி ராமானுஜர் வந்து அமர்ந்து விடுவார். அதனால ராமாயண உபன்யாசத்திலே எப்படி ஹனுமான் எப்போதும் எழுந்தருளி இருப்பாரோ, நம்ம திருவாய்மொழி பத்தி சொல்லிட்டு இருக்கோம்னா அங்கே ராமானுஜர் வந்து எழுந்தருளி இருப்பார் என்பதுதான் கருத்து. அவர் எல்லா காலத்திலும் எப்படி ஆராய்ந்தாலும் புரிந்து கொள்ள முடியாதவரா இருக்காரு இல்லையா? அந்த புரிந்து கொள்ள முடியாதவன் என்பதையே என்றும் ஓர் இயல்போடு, அதையே தன் ஒரே இயல்பாக மனிதர்களின் புத்திக்கு புலப்படாதவன். விஸ்வாமித்திரர் என்ன பண்ணார்? திரிசங்கு என்ற ஒரு ராஜாவை யாகம் பண்ணி வச்சு மனித உடலோட சொர்க்கத்துக்கு அனுப்பினார். இந்திரன் என்ன பண்ணா, அவன் தலையில தட்டி அவனை கீழே தள்ளிட்டான். விஸ்வாமித்திரர் என்ன பண்ணார்? விழாதே அத்தைவ திட்ட, விழாமல் நில்லுன்னார். அப்ப பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம் ஆனந்தமே வடிவெடுத்து இருக்குங்கிறோமே, எந்த பகுதி ஆனந்தமா இருக்கும்னா முழு நலம் மொத்தமுமே ஆனந்தம் தான். அவனை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை. ஏன்னா எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி ஆனந்தத்தோடு விளங்குகிறான்.
தினம்தோறும் திவ்ய பிரபந்தம் தினமும் காலை 8:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தினந்தோறும் Divya Prabandham. Title sponsor GRT Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். Co powered by MGM Healthcare Chennai. Co sponsor Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம்.
Freight Consolidators, your global logistics partner.
Associate sponsor Sivasri Developers.